இது மேக்லாங்கில் எங்களோட செகண்ட் டேங்க. மார்னிங் எழுந்தோடனே ஃபர்ஸ்ட் வேலையாக மேக்லாங் ரயில்வே ஸ்டேஷன் போய் ட்ரெயின் வரதை பார்த்துட்டு அங்கேருந்து நேராக கிளம்பி மசாஜ் சென்டர் தாங்க வந்தோம். இங்கே சுரேஷ் வந்து ஃபுட் மசாஜ் பண்ணுறதுக்கு தாங்க வந்திருந்தாரு. நானும் ஷன்விகாவும் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். நான் ஹோட்டல்லேயே வந்து ஷன்விகாக்கு கொஞ்சம் ஆப்பிள்லாம் வேக வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். அதை அவளுக்கு இங்கே ஊட்டி வந்தேன். தாய்லாந்தில் தாய் மசாஜ் ஸ்கூல்ஸ்லாம் இருக்குங்க. அங்கேருந்து இவங்க படிச்சுட்டு வந்து ப்ராப்பராக ப்ரொசீஜர்ஸ் பண்ணுவாங்க. மசாஜ்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் சில ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் பார்த்து வச்சுருந்தோங்க. அங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மேக்லாங்லேருந்து கிளம்பலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதில் ஒரு ரெஸ்டாரண்ட் தாங்க இது. இந்த ரெஸ்டாரண்ட்டில் ரொம்ப ரொம்ப வயசான ஒரு பாட்டி தாங்க இந்த நூடுல்ஸ் சூப் பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க கிட்ட இந்த போர்க் நூடுல்ஸ் வாண்டன் சூப்பும் ஒரு ஃபிஷ் ஃப்ரையும் வாங்கியிருந்தோம். இந்த நூடுல்ஸ் சூப் வந்து அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நல்லா கொதிக்க கொதிக்க கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்டாக இருந்தது. ஸ்பைஸ் லெவல்ஸுமே ரொம்ப மாடரேட்டாக தான் இருந்தது. வாண்டன்ஸ்னால் வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம அந்த மோமோஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். லிட்ரலாக ஒரு கொழக்கட்டை மாதிரி தாங்க. இதுக்கப்புறமா இன்னொரு ரெஸ்டாரண்ட்ல போயிட்டு நாங்கள் பர்தாய் நூடுல்ஸ் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். இந்த கடை வந்து ரொம்ப ரொம்ப குட்டி தான், ஆனால் ஃபுட்டோட குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஷன்விகாவுமே எங்கள் கூட பேசி சிரித்து விளையாடிட்டு தான் இருந்தா. இந்த பர்தாய் நூடுல்ஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரைஸ் நூடுல்ஸில் கொஞ்சம் முளை கட்டிய பயிர், வேர்க்கடலெல்லாம் தூவி ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. இது கூடவே நாங்கள் ஒரு சீ ஃபுட் தொம்யமும் வாங்கியிருந்தோம். தாய்லாந்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொம்யம் சூப்பும் ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவலில் இருக்கும். இந்த சூப்பில் lemon grass, prawns, mushroom, ginger இது எல்லாமே போட்டிருந்தாங்க. ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்ததுங்க. இந்த ஊர் மஷ்ரூம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இலை மாதிரி தான் இருக்கும்.
இதுக்கப்புறம் மேக்லாங்க்கு ஒரு பெரிய பாய் பாய் சொல்லிட்டு ஒரு டாக்ஸி புக் பண்ணிட்டு நாங்கள் வேற ஒரு சிட்டிக்கு தாங்க போயிட்டுருக்கோம். எங்கே அப்படின்னா Phetchaburi அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான். இந்த ஊரில் வந்து மலைகள் அண்ட் மலை சார்ந்த கோயில்கள் தான் ரொம்ப ஃபேமஸ்ங்க. அப்படி ஒரு கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போகிறோம். ட்விஸ்ட் என்ன அப்படின்னா இந்த கோயில் வந்து ஒரு மலை மேலே இருக்க குகைக்குள்ளே தாங்க இருக்கு. ஸோ அந்த கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். இந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீயாக ஒரு 10 பாத் கலெக்ட் பண்ணுறாங்க. 2 பேருக்கு 20 பாத் கொடுத்தோம். என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஷாப் இருக்குங்க. இந்த ஊரில் குடியிருக்க மக்கள் வந்து தான் கைப்பட செஞ்ச சில ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே விற்கிறாங்க. லைக் பேக்ஸு, கேப்பு, அப்புறம் வாலெட்ஸு, ஹேண்ட்பேக்ஸுன்னு எல்லாமே இருந்தது. அண்ட் உட்டன் கட்லரிஸ் கூட இருந்ததுங்க. இதெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஷோ பீஸாக நீங்கள் கண்டிப்பாக வைக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த கேவுக்கு பேர் வந்து THAM khao luang அப்படிங்கிறது தான். தாய்லாந்தில் பெரும்பான்மையான மக்கள் பார்த்தீங்கன்னா புத்தரை தான் வழிபடுவாங்க. ஸோ இங்கே மோஸ்ட்டாக புத்தர் கோயில் தாங்க இருக்கும். ஸோ இந்த குகைக்கு போகிறதுக்கு ஒரு 100 மீட்டருக்கு படிக்கட்டு இருக்குங்க. ஸோ அது கிராஸ் பண்ணிட்டா தான் நம்ம குகையோட என்ட்ரன்ஸ் வரும். இந்த படிக்கட்டுலாம் பட்டு பட்டுன்னு கிராஸ் பண்ணி வந்ததுக்கு அப்புறமா இந்த குகையோட என்ட்ரன்ஸில் தான் எங்களுக்கு ஆச்சரியமே காத்துட்டு இருந்தது. என்னன்னா ஒரு 10 மீட்டர் ஆழத்துக்கு செங்குத்தாக படிக்கட் போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து என்னன்னா குழந்தைய வச்சுட்டு இறங்குறதுக்கும் பயமாக இருந்தது, இறங்குனதுக்கு அப்புறம் எப்படிடா ஏறுவோங்கிறதும் ஒரு பயமாக தான் இருந்தது. பட் எப்படியோ ஒரு வழியாக நாங்கள் வந்து இறங்கியாச்சு. மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குகையில் ஃபுல்லாக தண்ணி தேங்கியிருக்குங்க. அதே மாதிரி இந்த படிக்கட்டுலலாம் கூட தண்ணி தேங்கியிருக்கும். அதனாலவோ என்னவோ தெரியல, இந்த ஃப்ளோர் வந்து கொஞ்சம் வழுக்கிற மாதிரியே தான் இருந்தது.
இந்த கோயில் வந்து சுமார் ஒரு 100 வருஷ பழமையான கோயிலுங்க. இந்த கோயிலை வந்துட்டு சுலாலங்கான் அப்படிங்கிற ஒரு மன்னர் தன்னோட அப்பா மோங்குட் அப்படிங்கிற அரசருக்கு மரியாதை செய்கிற விதமாக இந்த பர்டிகுலர் கோயிலை இந்த குகைக்குள்ளே கட்டியிருக்காருங்க. அதாவது அவர் வந்து இந்த பெச்சாபுரியை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலத்தில் இந்த குகைக்கு வந்ததாகவும், இந்த குகை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் இங்கே வந்து ஒரு புத்தர் கோயில் வந்து அவர் கட்டினதாகவும் தான் ஹிஸ்ட்ரி இருக்குது. இந்த கேவ்க்குள்ளே வந்தீங்கனாலே நிறையா ஸ்டாலக்டைட்ஸ் அண்ட் ஸ்டாலக்மைட்ஸ் பார்க்கலாங்க. ஸோ ஸ்டாலக்டைட்ஸ் அண்ட் ஸ்டாலக்மைட்ஸ்னால் ஒன்றும் இல்லைங்க. அதாவது மேலே சீலிங்லேருந்து நேராக ஊசி மாதிரி கீழ் நோக்கின பாறைகளும், அதே மாதிரி தரையிலிருந்து மேல் நோக்கின மாதிரி ஊசி மாதிரி பாறைகளும் இருக்கு இல்லைங்களா. இதுதான் நம்ம ஸ்டாலக்டைட்ஸ் அண்ட் ஸ்டாலக்மைட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த குகை வந்து 3 அறையாக பிரிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ முதல் அறையில தான் இருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு பெரிய கோல்டன் கலர் புத்தா இருக்காருங்க. ஸோ மேலே இந்த பாறைக்கு மேலே ஒரு துவாரம் இருக்குது. ஸோ அந்த துவாரம் வழியாக தான் வந்து சூரிய வெளிச்சமும் காற்றும் இந்த குகைக்குள்ளே சர்க்குலேட் ஆகுது. வெளியே என்னதான் ரொம்ப வெப்பமாக இருந்தாலுமே இந்த குகைக்குள்ளே வந்து ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் மாட்ரேட்டாக தான் இருந்தது டெம்பரேச்சர். அந்த சூரிய ஒளி கதிர்கள் வந்து கரெக்டாக நம்ம புத்தா மேலே தாங்க வந்து விழுகுது. ஸோ நேச்சுரல் லைட்டில் வந்து அவ்வளோ நல்லா பல பலன்னு இருந்தார். இங்கே இருக்க மக்கள் வந்துட்டு புத்தரை வழிபடுறதுக்கு ஃப்ளவர்ஸும் இன்சென்ஸ் ஸ்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அகர்பத்தி வச்சு தாங்க வழிபடுறாங்க. நம்ம ஊரில் எப்படி கோயிலில் கற்பூரம்லாம் ஏற்றுவோமோ அந்த மாதிரி இங்கே வந்து எதுவும் ஏற்றுறது கிடையாது. அவங்க ஜஸ்ட் வந்து புத்தா முன்னாடி வச்சுட்டு மண்டிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அவங்க கிளம்புறாங்க. இங்கேருந்து நம்ம ரெண்டாவது அறைக்குள்ளே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு புத்தர் வந்து ஒரு 6 மீட்டர் நீளத்தில் படுத்திருக்காருங்க. இது பார்க்கும் போது எனக்கு லிட்ரலாக நம்ம ரங்கநாதர் படுத்திருக்க மாதிரியே இருந்தது.
ஸோ இதையும் தாண்டி நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம் அப்படின்னா நம்ம மூணாவது அறைக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே ஒரு துவாரம் இருக்குங்க. அது வழியாக தான் வந்து சூரிய வெளிச்சம் வருது. ஸோ அந்த நேச்சுரல் லைட் தான் இது. இங்கேயுமே நிறைய குட்டி குட்டி புத்தாஸ்லாம் இருக்குங்க. இதையும் தாண்டி நடந்து போனால் குகை அப்படியே போயிட்டே இருக்குங்க. இதுக்கு எண்டு கார்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு எங்களுக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறமா குகை வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சு படிக்கட்டெலாம் வச்சு. ஸோ அந்த பாயிண்டில் வந்து ஒரு இடத்துல ரோப் கட்டி பிளாக் பண்ணியிருந்தாங்க, இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. சரி, நாங்களும் ஓகே இதுக்கு மேலே போக வேணாம்னு சொல்லி நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோங்க. உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா வெளிச்சமே இல்லை. அதனால சில இடங்கள்ல டியூப் லைட்ஸ்லாம் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க வெளிச்சத்துக்காக.
இந்த கோல்டன் புத்தா வந்து தரையில் எவ்வளோ ரிலாக்ஸ் அண்ட் காமாக உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா. இந்த பொசிஷனுக்கு பேர் வந்து மாரா பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த 6 மீட்டருக்கு ரங்கநாதர் மாதிரி படுத்திருந்தாரு இல்லைங்களா, அந்த புத்தாவும் உட்காந்துட்டு இருந்தார் பார்த்தீங்களா, கோல்டன் புத்தா. இந்த புத்த சிலைகள் எல்லாம் வந்து இங்கே யாத்ரிகளாக வந்தவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வேற ஒரு ஊர்லேருந்து இந்த ஊருக்கு கொண்டு வந்து இந்த குகைக்குள்ளே வச்சதா நம்புறாங்க. ஸோ இங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சுங்க. ஏறுறது வந்து எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருச்சு, என்னால் ஏற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சுரேஷ் தான் வந்து பாப்பாவை எடுத்துகிட்டு அவர் பாட்டுக்கு மெல்லமாக ஏறி போயிட்டு இருந்தார்.
வேர்த்து விறுவிறுத்து போய்கிட்டு இருக்கோம். மோஸ்ட்டு சுரேஷ் தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு சன்னிக்காக. என்னால் ஏற முடியாது, இறங்கும் போது தூக்கிட்டு இறங்கிட்டேன், ஏறும்போது முடியாது. ஸோ அவர் தான் தூக்கிட்டு போகிறாரு. எனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அந்த கேவ். Thank you. வேர்த்து அப்படியே சூடாக இருக்குது இப்போ பாடி. கேவ் விட்டு வெளியே வந்தாச்சு. ரொம்ப பயங்கரமாக மூச்சு வாங்குது, ஏறவே முடியல. கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ணணும் போல இருக்கு.
ஸோ குகையிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறமா லைட்டாக எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஆரஞ்சு ஜூஸும் இந்த பனம்பழத்தில் பண்ண ரைஸ் கேக்ஸும் வச்சுருந்தாங்க. சுட சுட கொதிக்க கொதிக்க இருந்தது. அதையும் வாங்கிட்டோம். வாங்கிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சுங்க. கிளம்பி நம்ம நேராக வந்து hua hin அப்படிங்கிற ஒரு சிட்டிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நம்ம எங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் இங்கே பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் காட்டுறேன். கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.